அன்பார்ந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். முதல்ல நம்மளுடைய சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறேன். யாருக்கு அப்படின்னா, PG TRB தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்றிருக்கிற நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். சரிங்களா? ரிசல்ட் வந்து பப்ளிஷ் பண்ணிட்டாங்க, ரிசல்ட் விட்டாங்க PG TRB தேர்வு எழுதிய நண்பர்களுக்கு. இதான் நீங்கள் இதில் ஸ்க்ரீனில் நீங்கள் வந்து பார்த்துட்ருக்கிறது. சரிங்களா? இதான் பாருங்கள், 2020-21 result of release examination result with final key, final கீயும் விட்டுருக்காங்க. சரிங்களா? Direct recruitment for the post of graduate assistant physical education directors grade 1 and computer instructor grade 1 2020-21. சரிங்களா? நம்ம கிளிக் பண்ணி பார்ப்போம். டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் the post இதுதான் போட்டிருக்காங்க. 2020-21 PG TRBக்கான PG TRB தேர்வு எழுதிய நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள். உங்களுடைய மதிப்பெண் எல்லாமே வந்து விட்டுட்டாங்க. சரிங்களா? ரிசல்ட்டும் விட்டுட்டாங்க. நீங்கள் செக் பண்ணி பார்த்து கொள்ளலாம். பாருங்கள், எவ்வளோ கொஷின் வந்து அப்ஜெக்ஷன் தெரிவிச்சிருக்கிறாங்க. அப்ஜெக்டடு என்னென்ன ஃபுல்லாக ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும். Download the result, follow the steps given below. சரிங்களா? உங்கள் ரிசல்ட்டை பார்க்கணும் பாருங்கள். Step 1 click login, step 2 enter user ID password, step 3 click dashboard, click here download score எவ்வளோன்ட்டு நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துங்க. அதே போல் ஃபைனல் கீ அதையும் விட்டுருக்காங்க. சரிங்களா? எந்தெந்த கொஷினுக்கு ஃபைனலாக எதை வந்து ஆன்சராக எடுத்துகிட்ருக்காங்க பாருங்கள். ஒரு கொஷினுக்கு ஆன்சர் ABCD C கொடுத்துருக்காங்க. ஒரு கொஷினுக்கு பாருங்கள் CED கொடுத்துருக்காங்க, BCBD AB. ஒவ்வொரு கொஷினுக்கு 2 ஆப்ஷனு 4 ஆப்ஷனு கரெக்டுன்ற மாதிரிலாம் வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? நீங்கள் பார்த்துக்கலாம். வெற்றி பெற்ற நண்பர்கள் அனைவருக்கும் நம்மளுடைய சேனல் சார்பாக மிகுந்த மகிழ்ச்சியும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கலாம். அதே சமயத்தில் இன்னொன்று, தொடர் போராட்டம் பெரிய வெற்றியை தரும். எடுத்த உடனே எந்த ஒன்றும் அவ்வளோ எளிதாக கிடைப்பதில்லை. தொடர்ந்து முயற்சி செய்கிறவங்களுக்கு தான் இந்த வெற்றி வந்து கிடைக்கும். சரிங்களா? மனம் தளராமல் போராடணும் அப்படிங்கிறத வந்து சொல்லிக்கிறேன். மதிப்பெண் குறைந்தவர்கள் மனம் தளராத போராடணும். அப்போ தான் எளிமையான ஒரு வாழ்க்கை வெற்றியெல்லாம் கிடைக்கும். சரிங்களா?
வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள். உங்களுடைய மதிப்பெண் உங்களுக்கு ஒரு ஊக்கமாக இருக்கும். எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறது உங்களுடைய இதில் வந்து தெரியும், சரிங்களா? உங்களுக்கு ஊக்கமாக இருக்கும், எவ்வளோ பண்ணியிருக்கீங்க கிட்டத்தட்ட அப்படிங்கிறது. நன்றி நண்பர்களே. இந்த தகவல் நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும். வாழ்த்துக்கள்.